ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சேமியா, அதாவது பளபளன்னு எப்படி சேமியா செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து குழஞ்சி வந்துடும். இதை குழையாமல் செய்யறதுக்கு தான் நான் இந்த சேமியா எடுத்திருக்கேன். அரை கிலோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து டூ வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். காஞ்ச மிளகாய் மூணு எடுத்துருக்கேன். ஏன்னா இது காரமாக இருக்கும், நீங்கள் காரத்துக்கு தேவை மாதிரி எடுத்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கடுகு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடுகு படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வறுபடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் வந்துட்டும் போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் மிளகாயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வெங்காயம் வந்து இதுலேயே வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கும் போது நம்ம கொஞ்சமாக தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அரை லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. சேமியா வந்து நல்லா உதிரி உதிராக வரும். இப்போ இவங்க கூட கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொதி ஆரம்பிச்சிருச்சு. சேமியா அப்படியே வந்து அரை கிலோ பாக்கெட் முழுசாக போட்டுக்கலாம். இப்போ இவங்களை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே நல்லா வந்து கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சேமியா ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.